வணக்கம். Tamil Vetrilai Samayalukkuள்ள போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான recipe தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். நான் சொல்கிற மெத்தடுகளில் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கடையிலேருந்து கால் வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து அவங்களே கருக்கி கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வந்து பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் போல் சுடு தண்ணியில் அப்படியே அதை போட்டு வச்சுருங்க. போட்டதுக்கப்புறமா நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணணும். அந்த கருக்குன ஸ்மெல் வரும்ல, அந்த முடியெல்லாம் பொசுங்கின ஸ்மெல் வரும். அதுக்காக தான் நம்ம சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் அப்படி போட்டு வச்சுட்டு கொஞ்சம் பதம் கம்மியாக இருக்கிற கத்தியில் லைட்டாக அப்படி கத்தி வச்சு சுரண்டி விட்டிங்கன்னா அந்த கருப்பு எல்லாமே உதிர்ந்து வெளில வந்துடும். அதுக்காக தான் நம்ம சுடு தண்ணியில் போடுறது. இல்லைன்னா சுடு தண்ணியில் போடலை அப்படின்னா நமக்கு அந்த கருப்பு எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா சுடு தண்ணியில் போட்டு வச்சுருங்க, எந்த டிஸ்டர்புமே பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு கத்தி வச்சு இந்த போல் சுரண்டி விட்டிங்கன்னா அந்த கருப்பு எல்லாமே க்ளீனாக உறிஞ்சு வந்துடும் உங்களுக்கு. இதே போல் எல்லா இதையும் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த கருப்பெல்லாம் பாருங்கள், எல்லாம் உறிஞ்சு வெளில வந்துருச்சு. இப்போ நம்ம கால் நல்லா சுரண்டி சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ அதை திருப்பி வந்து நல்லா ஒருக்க கையில் நல்லா பெசரி விட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி பெசரி விட்டு க்ளீன் பண்ணையில தான் மீதி இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் இருக்க அந்த கருப்பு எல்லாம் உதிர்ந்து வந்துடும். இப்போ நம்ம கழுவுனதை நம்ம வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். கால் வேற ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ திருப்பி பாத்திரத்தில் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா பெசரிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஏன் மஞ்சள் பொடி போடுறோம் அப்படின்னா அந்த முடியெல்லாம் கருக்கையில் அந்த பொசுங்கின ஸ்மெல் வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு ஒன்று. அதே போல் அந்த கருப்பு கொஞ்சம் நஞ்ச கருப்பு இருந்தாலும் நமக்கு அந்த ஸ்மெல் எதுவுமே தெரியாமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் பொடி. அப்படியே கொஞ்சம் கிருமி ஏதாவது இருந்தாலும் செத்து போயிடும். அதுக்காக தான் நம்ம நான்வெஜ் பெரும்பாலும் நம்ம செய்யலை மஞ்சள் பொடியை சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து குக் பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு காலை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சாச்சு. இப்போ இதை வந்து இதில் வந்துட்டு அது அப்படியே இருக்கட்டும். ஒரு பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 2 சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம இடிக்கல்லில் இடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கையில ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இடிக்கல்ல இடிக்க எனக்கு கஷ்டமாக இருக்குது வரல அப்படின்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்தி பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுவை கூடுதலாக கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த இஞ்சி வந்து இடிச்சாச்சு. இஞ்சி வந்து கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. அதிகமாக போயிருச்சுன்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு.
இப்போ இந்த பூண்டை உள்ளே சேர்த்துட்டு நல்லா நம்ம தட்டி விட்டுக்கலாம். அதே போல் பூண்டையும் நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் கரெக்டாக ஒரு பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தையும் ஒன்று பாதியாக தட்டிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து தட்டுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், இல்லைன்னா கசப்பு தன்மையாக இருக்கும். அதுக்காக தான் சொன்னேன். இப்போ இந்த குக்கரில் நம்ம கழுவுன காலை சுத்தம் பண்ணி கழுவுன காலை உள்ளே சேர்த்தாச்சு. இடித்து வச்சு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி உள்ளே சேர்த்தாச்சு. நான் அடுப்பை ஆன் பண்ணவே இல்லை. கொஞ்சம் ஃப்ரெஷ் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி கொஞ்சம் பெரிய துண்டுகளாக வெட்டிட்டு உள்ளே சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 3 பச்சை மிளகா உடச்செல்லாம் விடலை, முழுசாகவே அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கால் வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையும் ஒருக்க நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு நம்ம மூடி போட்டு வச்சுருவோம். கலந்ததுக்கு அப்புறமா நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மேலால சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம விசில் போட்டு விட்டுறலாம். அது வந்து ஒரு 10லேருந்து ஒரு 13 விசில் போல் நல்லாவே வரட்டும். இப்போ வந்து நம்ம தேங்காய் ஒரு அரை மூடி அளவு தேங்காவை அடியில் இருக்க அந்த ப்ரௌனை மட்டும் எடுத்து விட்டுட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 10 போல் முந்திரி ஆல்ரெடி பச்சை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். கசகசா வந்துட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில் நான் ஊற வச்சுருந்தேன். அது அப்படியே இருக்கட்டும். அதை அப்படியே உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா இதை மட்டும் லைட்டாக ஒரு பல்ஸ் மட்டும் விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்ச தேங்காய் விழுது இருக்கட்டும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம குக்கர் வந்து ஃபுல்லாக ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்கிருச்சு, விசிலும் முடிஞ்சது. நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா கறியும் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். எனக்கு கொஞ்சம் சூடாதனால என்னால் எடுக்க முடியல. கரண்டி வச்சு லைட்டாக நான் குத்தி பார்க்கையில கறி நல்லா உடஞ்சி வந்திருந்தது. ஸோ கறி வந்து நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். சூப்புக்கு நீங்கள் தேவைன்னா கூட சூப் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் பேன் ஹீட் ஆனது எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 3-4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு 2 சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கல்பாசி, ஒரு 2-3 பிரியாணி இலையை கையில் க்ரஷ் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு கல்பாசி, 2-3 பிரியாணி இலை லைட்டாக கையில் க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உடச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை மட்டும் லைட்டாக பொரிய விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் உள்ள ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த போல் நீட்டு வாக்கில் நான் கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் நம்ம. இது ரொம்ப கலர் மாறணும் அப்படிங்கிறது கிடையாது. ஜஸ்ட் அந்த கண்ணாடி பதம் அதுவே கரெக்டாக இருக்கும். ரொம்ப கலர் மாறுச்சு அப்படின்னா நமக்கு அந்த கிரேவி வந்து நமக்கு அந்த ஒயிட் கலரில் வராது. ஸோ அதுக்காக தான் இது நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு பிடி அளவு புதினா, கொஞ்சம் போல் மல்லி இலை, ஒரு பிடிக்கு கொஞ்சம் குறைவான அளவு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நான் 4 பச்சை மிளகா முழுசாவே சேர்த்துருக்கேன். கீரல் எதுவுமே போடலை, ஆல்ரெடி நான் 3 சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து இதில் குறைவாகவும் பூண்டு கொஞ்சம் கூடுதலாகவும் சேர்த்து வச்சு நான் அரைச்சிருக்கேன். அந்த விழுது நான் உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு தக்காளி, இதுக்கு வந்து நிறைய தக்காளி சேர்த்துக்க கூடாது, வாசனை வந்து மாறிடும். ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு தக்காளி ஒன்றே ஒன்று மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2.25 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம குக்கரில் விசில் விட்டோம் இல்லைங்களா, அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த காலையும் உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு சூப்புக்கு கூடுதலாக சூப்புக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா குக்கரில் நம்ம சேர்க்கலே கொஞ்சம் கூடுதல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சூப்பு இல்லைங்க நான் டைரெக்டாக குழம்பாவே நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் குறைவான அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் கால் வந்து மூழ்கிற அளவு இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கலந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது இருக்குது இல்லைங்களா, தேங்காய், முந்திரி, சோம்பு கசகசா அரைச்சோம் இல்லைங்களா, அந்த விழுதை உள்ளே சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கசகசா முந்திரியெல்லாம் சேர்த்தனால கிரேவி வந்து டக்குன்னு வந்து கெட்டியாயிரும். ஆனால் அந்த பச்சை வாசனை போகாது. ஸோ அதனால் நம்ம ஊத்தையிலேயே வந்து கொஞ்சம் தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடி ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அடிக்கடி கலந்து கலந்து விடுங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அப்பப்போ ஒரு நிமிஷம் ஒரு 1.5 நிமிஷம் போல் கொஞ்சம் மிதமான தீலியே அடுப்பு இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஒரு 1.5 நிமிஷம் போல் அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க, அடி ஒட்டாத படிக்கு. நம்ம கலக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அடி வந்து நல்லாவே ஒட்டிக்கும். அவ்வளோதான், நல்லா இப்போ கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. கிரேவியோட இந்த பச்சை வாசனையும் போயிருச்சு. நல்லா மேலெல்லாம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு ரெடியாக வந்திருந்தது. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சம் போல் மல்லி இலை தூவிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே சூப்பரான ஒரு மணமாக ரெடியாக இருக்குது பாருங்கள்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு 1.5லேருந்து 2 நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருந்ததுன்னா போதும். அடுப்புலேருந்து பாத்திரத்தை கீழே இறக்கியாச்சு. இப்போ நல்லா சூடாக இடியாப்பத்தோட ஆட்டுக்கால் பாயா வச்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செம்ம சூப்பராக வந்திருந்தது. அதே போல் ஆப்பம் மட்டும் இல்லை, இடியாப்பம் மட்டும் இல்லாமல் ஆப்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லிக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.